அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ஆவணி மாதம் முழுவதும் ஆவணி மாதம் முழுவதும் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த சுக்கிரன் என்ன பண்றாருங்க? ராசியில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்துகிறார். ஒரு வேலை செஞ்சுருக்கிறீங்க, ஒரு வேலை செஞ்சு முடிச்சிருக்கிறீங்க, எனக்கு இன்னும் சம்பளம் வரலை, எனக்கு எனக்கு பேமெண்ட் வரல. ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் செக்டராக இருக்கலாம். சி எனக்கு வந்து முடிஞ்சு போச்சு, மெச்சூர்ட் ஆகிடுத்து, இன்னும் என் கைக்கு கேஷ் வரல. அப்போ பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, வரவேண்டிய வருமானம் வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் தடைப்பட்டிருக்குமே ஆனால், ஏதோ ஒரு காரணத்தினால் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தட்டி போயிருக்குமே ஆனால், அவையெல்லாம் அந்த அவயோகங்கள் விலகி யோகங்கள் கைகூடி பணம் காசு கையில் வந்து சேரக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி நேயர்களே.